பத்தி பொற்காலம்லாம் சொல்லுவானுங்க. அந்த ராஜராஜ சோழன் ஆட்சி காலம் தான் நம்முடைய இருண்ட காலம் நான் சொல்லுவேன். நான் இந்த மண்ணில் இருந்து நான் சொல்லுவேன். நான் நிறைய பேர் சொல்றாங்க ராஜராஜன் எங்க ஜாதி, எங்க இங்க இருக்கிற பறையர் அமைப்புகள் கூட வந்து ராஜராஜ இப்போ மொத்தம் 8 பேர் போட்டி போடுறான் ராஜராஜ சோழனுடைய ஜாதி ஏன் ஜாதின்னு சொல்லிட்டு. சத்தியமா சொல்றேன், ராஜராஜ சோழன் என்னுடைய சாதியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இல்லை. மிகப்பெரிய சூழ்ச்சியின் அடிப்படையில் என்னுடைய நிலம் பறிக்கப்பட்டது அவனுடைய ஆட்சி காலத்தில் தான். தஞ்சை டெல்டா பகுதியில் இருந்த என்னுடைய நிலத்தை பறிக்கப்பட்டது அவனுடைய ஆட்சி காலத்தில் தான். சாதி ரீதியான மிகப்பெரிய ஒடுக்குமுறை நிகழ ஆரம்பிக்கப்பட்டது அவனுடைய ஆட்சி காலத்தில் தான்.
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோறுடைத்தது சோழ தேசமா அல்லது தலித் தேசமா அப்படின்ட்டு. ரஞ்சித்தோட நிலங்களையும் அவங்க முன்னோர்களோட நிலங்களையும் சோழர்கள் வந்து அடித்து பிடுங்கிட்டாராம் அந்த முன்னா. கொஞ்சம் வரலாற்றை வந்து நல்லா ஆய்ந்தறிந்து பார்ப்போம். தலித் அப்படிங்கிறது வந்து அவர் வாழ்ந்த காலத்தில் இப்படி ஒரு இனமே வந்து கிடையாது. தலித்துங்கிற மயிர் இனமே கிடையாதுங்க. உலகத்திலே வந்து ஒவ்வொரு இப்போ ஆங்கில அரசு அப்படின்னா அவன் மொழி சார்ந்து அந்த அரசாங்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து அவனோட ஸ்பானிஷ் மொழி அரசாங்கம். உலகத்திலே ஈன அரசியல் ரொம்ப கேவலமான கூட்டி கொடுக்குற அரசியலை விட கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் இங்கே, தெரியுமா? திராவிடங்கிறது ஒரு இனமா? இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு மக்களை, இங்கே உள்ள மக்களை ஏமாற்றி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க ஈன நாய் கூட்டம் நீங்கள். தலித்துங்கிறது எப்படா வந்துச்சு? தலித்துங்கிறது அம்பேத்கர் நாய் உருவாக்குனது. அங்கே போகணும் நீனு தலித்துன்ட்டு பேசிக்கிட்டு இங்கே எதுக்கு என்ன மயிருக்கு வர? அவர் வாழ்ந்த பேரில் தலித்துங்கிற ஒரு இனம் இருந்துச்சா? இல்லை சைவ வைணவ போராட்டம் என்னன்னு தெரியுமா உனக்கு? என்ன நடந்திருக்குன்னு வரலாறு தெரியுமா? வாய்க்கு வந்த பதிக்கு பேசிக்கிட்டு போயிட்டு இருக்க. சாதியை ஒழிக்கிறேன் சாதியை ஒழிக்கிறேங்கிற என்ன மயிரில் சாதியை ஒழிப்பிய? தந்தை தாய் பிள்ளை என்றும் தலைப்பதற்கு சாதி என்றும் விந்து என்றும் இது ஆண்மை இலக்கணத்தில் வருதுடா நாயே. உனக்கெல்லாம் வரலாறை பற்றி என்ன தெரியும்? நீ எல்லாம் வந்து கடந்துக்கிட்டு என்னமோ கேட்டால் ராஜராஜ சோழன் எங்கள் நிலத்தை பிடுங்கிட்டாரு நக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கதை மயிர் எழுதிட்டு இருக்கிய. தமிழனுடைய வரலாறுல கொஞ்சம் கூட உனக்கு தெரியறது இது கிடையாது. சோறு உடைத்தது சோழ தேசம்பாங்க, தலித் தேசம்னா இருக்கு. உன் வரலாற்றை கொஞ்சம் எடுத்து சொல்லு பார்ப்போம். இல்லை திராவிட வரலாறு மயிர நக்கன வரலாறுன்னு சொல்லிட்டு நீ இல்லாத ஒன்றை வச்சுக்கிட்டு இங்கே ஈன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க தெலுங்கு பைய கொல்ட்டி, அந்த கொல்ட்டி நாய்களோட கூட்டம் தான் நீனு. அது தெரியுமா உனக்கு? திராவிடங்கிறது வந்து சைவ சித்தாந்தத்தில் உள்ளதா? சைவ சித்தாந்தத்தில் எந்த இடத்துல திராவிடங்கிற சொல்லு இருக்கு எடுத்துக்காமிட்டா பார்ப்போம்.
இல்லை தமிழில் எந்த இடத்துல திராவிடங்கிறது இருக்குது? திருட்டு நாய்களை இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு ஈன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க நாய் கூட்டம், மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க நாய் கூட்டம். நீங்களாம் வந்துக்கிட்டு இங்கே வந்துட்டு வரலாறை பற்றி பேசுறீங்க, தமிழ் வரலாறு. வடுகச்சி வராவ காரல் மார்க்ஸ் புடுங்கிட்டான் நக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பேச்சு, இங்கே உள்ள தமிழ் மன்னர்களை தூர்த்தி பேசுகிறா. யாரு? லா படிச்சுட்டேன் லா படிச்சுட்டேன் பாவ, பெரிய புடுங்கின லா.